அத்தியாயம் 16. முதல் சுற்றின் திக்திக் நிமிடங்கள். போட்டியில் களமிறங்கிய நமது முதல் நண்பர் மட்டுமல்லாமல் முதல் 3 பேருமே வெற்றி பெற்றுவிட்டார்கள். போட்டி இவ்வாறு செல்வதை வைத்து பார்த்தால் இந்த விளையாட்டு பல சுற்றுகள் செல்லும் என்பது போல் இருக்கிறது. போட்டியின் ஆரம்பத்தில் மட்டுமல்லாமல் இறுதி வரை யாரெல்லாம் போராடி வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்க்கலாம். நாம் நினைத்ததை விட இந்த இரவு மிகச் சிறப்பாக அமையப் போகிறது. இதோ அடுத்ததாக கருவாயன் களமிறங்கி இருக்கிறான். முதல் 3 நண்பர்களைப் போல இவனும் வெற்றிக்கனியை ருசிக்க என் வாழ்த்துகள் என்று வயதான நாய் கூறியது. எதற்காக அட்லஸ் இவ்வாறு ஏமாற்றுகிறான்? அவன் ஏமாற்றுகிறான் என்று தெரிந்தும் ஏன் எவரும் வாயை திறக்க மறுக்கிறார்கள்? அட்லசுடன் இருக்கும் அந்த 2 நாய்கள் அப்படி என்ன செய்துவிடும்? இதற்கு முன் டைகராக இருக்கும்போது அட்லஸ் இங்கே இருந்தானா? அவ்வாறு இருந்திருந்தால் அவன் ஏன் அப்பொழுது அமைதியாக இருந்தான்? இவ்வாறு பலராமின் மனதிற்குள் ஏராளமான கேள்விகள் அட்லஸை பற்றி எழுந்து கொண்டிருந்தன. அந்த நேரம் அவனது அருகே இருந்த கருப்பன் ஒரு கணம் திடீரென்று திகைப்படைவதை பலராம் கவனித்தான். என்ன ஆயிற்று என்று பலராம் கேட்கும் நேரம், சற்று அமைதியாக இரு என்று சொல்லிவிட்டு கருப்பன் ஏதோ ஒன்றை உன்னிப்பாக கவனித்தான். அடடா, டுப்பு டுப்பு வண்டி புல்லட் வருகிறது போலிருக்கிறதே என்று கருப்பன் கருவாயனை பார்த்து ஒரு கணம் பரிதாபப்பட்டான். ஏன், என்னாயிற்று? எதற்காக உங்கள் முகத்தில் திடீரென்று சோகம் வந்தது? டுப்பு டுப்பு வண்டி என்றால் என்ன என்று பலராம் கேட்கும் நேரம், இதோ நம் கருவாயனின் மன தைரியத்தை சோதிக்கும் வகையில் டுப்பு டுப்பு வண்டி வருகிறது. சாலையை கடக்க தயாராகு நண்பா என்று செவலை கூறினான். அடுத்த கணமே கருவாயன் மட்டும் இல்லாமல் ஆங்காங்கே இருக்கும் நாய்கள், ஐயோ அச்சோ, கருவாயன் பாவம், கருவாயன் பின்வாங்கிவிட்டால் நன்றாக இருக்கும், கோழை என்ற பட்டம் கிடைத்தாலும் பரவாயில்லை, அவன் எப்படியாவது மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கருவாயனை நினைத்து அருகில் இருப்பவர்களிடம் பேசிக்கொண்டார்கள். இதன் காரணம் என்னவென்று தெரியாத பலராம் அதை பற்றி அறிந்து விட கருப்பனிடம் கேள்வி கேட்கும் நேரம் டுப்பு டுப்பு வண்டியின் சத்தம் வேகமாக அதிகரிக்கத் தொடங்கியது. அதற்குள் அந்த வாகனம் இங்கே வந்துவிட்டதா என்று தன் மனதில் நினைத்து கொண்டே சாலையை பலராம் பார்க்கும் நேரம் மின்கம்பத்தின் அருகே அந்த இருசக்கர வாகனம் வந்துவிட்டது. அந்த இருசக்கர வாகனத்தின் தோற்றம், அதனது வேகம் இவை அனைத்துமே மற்ற நாய்கள் எல்லோரும் ஏன் அதற்காக பயப்படுகிறார்கள் என்ற காரணத்தை பலராமுக்கு விளக்கிவிட்டது.
டுப்பு டுப்பு வண்டியை பார்த்த அடுத்த கணமே கருவாயன் என்ன முடிவெடுக்கப் போகிறான் என்று எண்ணி பலராம் கருவாயனை பார்த்தான். கருவாயன் அவனது முதல் அடியே எடுத்து வைத்தது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த அடிகளையும் எடுத்து வைத்தான். ஆம், அவன் அந்த டுப்பு டுப்பு வண்டியை நினைத்து துளியும் பயம் கொள்ளவில்லை. ஆனால் அவனது வேகம் போதுமானதாக இல்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் மின்கம்பத்திற்கு சில அடி தூரம் முன்பு டுப்பு டுப்பு வண்டி வரும் பொழுதே கருவாயன் சாலையை கடக்கத் தொடங்கிவிட்டான். இது விதிமுறையை மீறும் செயலே சென்றாலும் எவரும் அதை உன்னிப்பாக கவனிக்கவில்லை. அப்படி இருந்தும் அவனால் அந்த வாகனம் அவனை கடக்கும் முன் சாலையை கடக்க முடியவில்லை. ஆம், கருவாயன் அவனது முழு வேகத்தில் ஓடியும் அவனை விட வேகமாக அந்த இருசக்கர வாகனம் சென்று விட்டது. அவனது இந்த முயற்சியின் பலனாக வாகனத்தின் பின்பக்கத்தில் அவன் மோதி விட்டான். மோதிய அடுத்த கணமே 2-3 சுற்றுகள் சுற்றி சாலையின் இந்த பக்கம் வந்து விழுந்தான். ஆ, ஐயோ, அம்மா என்று கத்திக்கொண்டு எழுந்து அங்கேயிருந்து வேகமாக ஓடினான். பயத்தினால் பின்வாங்காமலும் வண்டியின் மீது மோதி உயிரை விடாமலும் வண்டியை விட வேகமாக சாலையை கடந்து டைகர் பட்டம் பெறாமலும் சிறு காயத்தை மட்டும் பரிசாக பெற்று கருவாயன் அங்கேயிருந்து சென்றான். ஆம், கருவாயனை எவரும் கோழை என்று அழைக்கவில்லை. ஏனென்றால் அவன் தைரியமாக சாலையை கடக்க முயற்சி செய்தான். அதுவும் எல்லோருக்கும் பயத்தை கொடுக்கும் டுப்பு டுப்பு வண்டி என்று தெரிந்தும் அவன் முயற்சி செய்ததனால் அனைவரும் அவனது முயற்சியை பாராட்டினார்கள். அதே நேரம் அவன் மரணிக்கவில்லை என்றும் அவன் சிறு காயத்துடன் தப்பித்து விட்டான் என்றும் எண்ணி மனதிற்குள் ஒரு நிம்மதி அடைந்தார்கள். கருவாயனின் முயற்சியையும் தைரியத்தையும் என்னவென்று சொல்வது என்று எனக்கே தெரியவில்லை. அடுத்த சுற்றுக்கு அவன் தகுதி பெறவில்லை என்றாலும் அவனது இந்த முயற்சி எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஆம், டுப்பு டுப்பு வண்டியின் சத்தத்தை கேட்டவுடன் நமது இதயத்துடிப்பு அதிகமாகும். இதுவரை தைரியமாக இருந்தவர்கள் கூட அதனது சத்தத்தை கேட்ட பிறகு பயம் கொள்வார்கள். ஆனால் சற்றும் பயமில்லாமல் கருவாயன் சாலையை கடக்க முயற்சி செய்திருக்கிறான் என்றால் உண்மையில் இது மிகப்பெரிய விஷயம். ஆனால் நமது போட்டியின் விதிமுறைகள் படி சாலையை கடந்தால் மட்டுமே அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவார்கள். இந்த முறை கருவாயன் போட்டியில் தகுதி பெறவில்லை என்றாலும் கண்டிப்பாக அடுத்த முறை டைகரை தேர்ந்தெடுக்கும் போட்டி நடக்கும் போது அவன் வெற்றி பெறுவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இப்போ கருவாயன் சிறிது நேரம் ஓய்வு எடுக்கட்டும். அந்த நேரத்தில் நாம் நமது நண்பன் வெள்ளையன் சாலையை கடந்து எவ்வாறு வெற்றிக்கனியை பறிக்கிறான் என்பதை பார்க்கலாம். வெள்ளையனின் முகத்தில் இருக்கும் தைரியத்தை வைத்து பார்த்தால் கருவாயன் தவறவிட்ட வெற்றிக்கனியையும் இவன் சேர்த்து பறிப்பவன் போலிருக்கிறான்.
இதோ அவனுக்கான நேரம் வந்துவிட்டது என்று வயதான நாய் கூறியது. அனைவரது கவனமும் வெள்ளையனின் மீது சென்றது. வயதான நாய் கூறியது போல் வெள்ளையனின் முகத்தில் துளி கூட பயமில்லை. மிகவும் உற்சாகத்துடன் அவன் வாகனத்தை கடக்க தயாராக நின்றான். இந்த நாளில் போட்டியில் ஒருவர் கூட பயத்தில் பின்வாங்கவில்லை என்பதும் அனைவரும் தைரியமாக சாலை கடக்க முயற்சி செய்தார்கள் என்பதும் தான் வெள்ளையனின் தைரியத்திற்கு காரணம். ஆம், வெள்ளையன் கலந்து கொள்ளும் முதல் போட்டி இதுதான். சற்று தூரத்தில் இருசக்கர வாகனம் வரும் சத்தம் கேட்டது. ஆனால் செவலை அந்த வாகனத்தை பற்றி எந்த தகவலும் கொடுக்கவில்லை. வேகமாக அந்த வாகனம் அவர்களை கடந்து சென்றது. என்ன ஆயிற்று? ஏன் செவலை எதுவும் சொல்லவில்லை என்று பலராம் கேட்டான். ஒருவேளை செவலை இந்த வாகனத்தை பார்க்கும் போது வாகனத்தின் வேகம் போட்டிக்கு போதுமானதாக இல்லையோ என்னவோ என்று கருப்பன் கூறினான். ஓ, அப்படி எல்லாம் செய்யலாமா? ஆம், எந்த வாகனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது செவலையின் உரிமை. நியாயமாக அவன் நடந்து கொள்ள வேண்டும். அதற்காக அவனுக்கு தனியாக பயிற்சி கொடுக்கப்படுகிறது. ஹோம் என்று தலையை ஆட்டிவிட்டு அதற்கடுத்தபடியாகவும் சாலையை கடந்து சென்ற வாகனத்தை பலராம் பார்த்தான். இந்த வாகனமும் வேகமாகத்தான் சென்றது. ஆனால் அதுவும் செவலையால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அடுத்த வாகனம் எப்போது வரும்? செவலை எப்போது எச்சரிக்கை ஒலி கொடுப்பான் என்று போல் செவலையை பலராம் பார்த்தான். அவ்வாறு அவன் பார்க்கும் நேரம் செவலையின் வாய் அசைவதை பலராம் கவனித்தான். அடுத்த கணமே செவலையின் பின்னால் இருக்கும் இடத்தை பலராம் பார்த்தான். பலராம் எதிர்பார்த்தது போல் அங்கே அட்லஸின் ஆட்கள் இருவரும் இருந்தார்கள். ஆனால் பார்த்தவுடன் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு பதுங்கி இருந்தார்கள். ஆனால் பலராமின் கண்கள் மிகவும் கூர்மையானவை. அதனால் அவர்களை மிக எளிதாக கண்டுபிடித்து விட்டான். அப்படியானால் யாருக்கு எந்த வாகனத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அட்லஸின் ஆட்கள் சொல்லித்தான் செவலை செய்கிறானா? இதை கருப்பனிடம் சொன்னால் தேவையில்லாமல் பேசாதே என்று சொல்லிவிடுவான். இதற்கு ஏதாவது ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று பலராம் மனதிற்குள் நினைத்து கொண்டான். அந்த நேரம் டுப்பு டுப்பு வண்டியின் சத்தம் மீண்டும் கேட்டது. அடடா, இந்த நேரம் பார்த்தா இந்த வண்டி வருவது? கண்டிப்பாக இதைத்தான் செவலை சொல்வான் என்று பலராம் மனதிற்குள் நினைக்கும் நேரம் இதோ மீண்டும் ஒரு டுப்பு டுப்பு வண்டி நமக்காக வருகிறது. தயாராக இருங்கள் என்று செவலை எச்சரிக்கை ஒலியை எழுப்பினான். கருப்பா, இது திட்டமிட்ட சதி. அவர்கள் வேண்டுமென்றே செய்கிறார்கள். டுப்பு டுப்பு வாகனம் வரும் பொழுது தகவல் செல்லும்படி செவலையை சொல்லி இருக்கிறார்கள் என்று தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கருப்பனிடம் பலராம் கூறினான். உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் புரியாதா? அட்லஸை எதிர்த்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அட்லஸை எதிர்க்க துணிந்த ஒரே ஒரு ஆளாக இருந்தவரும் கடந்த முறை போட்டியில் நம் கண் முன்னால் இறந்தார்.
அதை நீ பார்த்தாய் அல்லவா? உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், இதை பற்றி எதுவும் பேசாதே. இது போன்ற விஷயங்களில் நீ தலையிடாதே என்று கருப்பன் சொல்லும் நேரம் மின்கம்பத்தின் அருகே அந்த இருசக்கர வாகனம் வந்துவிட்டது. அதனால் அவனது கவனமும் பலராமின் கவனமும் வாகனத்தின் மீது சென்றது. அடுத்த கணமே பலராம் வெள்ளையனை பார்த்தான். ஜிம்மி எந்த அளவிற்கு பயம் கொண்டானோ அதைவிட அதிக பயம் வெள்ளையனின் முகத்தில் இருந்தது. ஆம், வயதான நாய் கூறியது போல் டுப்பு டுப்பு வண்டியின் சத்தம் வெள்ளையனுக்குள் இருக்கும் பயத்தை தட்டி தட்டி எழுப்பிவிட்டது. வெள்ளையன் அவனுக்கு அவனே தைரியம் வரவழைத்து எப்படியாவது சாலையை கடந்து விட வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் ஒவ்வொரு முறை அவன் தைரியத்தை வரவழைக்கும் பொழுதெல்லாம் டுப்பு டுப்பு வாகனத்தின் சத்தம் அந்த தைரியத்தை உடைத்தது. வெள்ளையனின் இந்த நிலையை பார்த்தால் கண்டிப்பாக அவன் சாலையை கடக்க மாட்டான் என்று அனைவரும் சொல்லிவிடுவார்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு இமைப்பொழுதில் நடந்த நிகழ்வுகள். ஆம், நாம் வார்த்தைகளால் சொல்வதற்கு சிறிது நேரம் எடுத்துக்கொண்டாலும் வெள்ளையன் தனக்குத்தானே ஊக்குவித்துக் கொண்டதும் வெள்ளையனை பார்த்து பிற நாய்கள் நினைத்தது எல்லாம் ஒரே நேரத்தில் நடந்தவை. இவை அனைத்திற்கும் மேலாக டுப்பு டுப்பு வாகனத்தின் வேகம் அதிவேகமாக மாறியது. அதனால் அதனது சத்தமும் அதிபயங்கரமாக கேட்டது. எத்தனை தைரியம் கொண்டவராக இருந்தாலும் இந்த நிலையில் டுப்பு டுப்பு வாகனத்தை கடக்க மாட்டார்கள். ஆம், அதன் வேகமும் அது இழுக்கும் சத்தமும் எத்தனை பெரிய தைரியம் கொண்டவர்களையும் கோழையாக்கி விடும்.